இந்திய இஸ்லாமியர்கள் தான் அதிகமா அல்லாஹ் பத்தி பாடுறாங்க. இந்த பாட்டு பாடுற இஸ்லாமியர்கள் யாருமே தீவிரவாதத்துக்கு வரமாட்டேன்றாங்க. அதனால எல்லா ஜமாத்துக்கும் போய் சொல்லுங்க, இனி யாரும் அல்லாஹ் பத்தி பாடக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு எழுதி வச்சிருக்கிறார். ஏஆர் ரஹ்மான் ஐயாவும் யுவன் சங்கர் ராஜா தம்பியும் இன்னைக்கு வந்து அல்லாஹ் பாடல்களை ரிலீஸ் பண்ணாங்கன்னா எப்படிங்க இருக்கும் நினைச்சு பாருங்க. நம்மளாம் கேட்போம்ல, நம்மளும் கேட்போம், எல்லா மதத்தினரும் கேட்போம்ல, மனசு கருணை ஆயிடும்ல.
ஆமாம்.
தெய்வத்தை நோக்கி பாடி கண்ணுல கண்ணீர் வந்துருச்சுன்னா ஒருத்தன் தீவிரவாதியா இருப்பானா? கோர்ட்டுல 750 ஒத்துக்கிறாங்க, அதுல இருந்து நம்ம 750 டன்னுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். அந்த 750 டன்னுல 50 டன்னை காணாமனு வேற சொல்றாங்க. கேட்டா மழை பெஞ்சது கரைஞ்சு போயிருச்சுன்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னா நம்புனாதான்ப்பா சோறுன்ற மாதிரி இருக்கிறனால நம்மளும் சரின்னு போயிடுறோம். இந்த கேங் பசங்கள்லாம் இந்த கெமிக்கலை வாங்கி ஒன்னா சேர்த்தாங்கன்னா மெத்தாம்பிட்டமினா வந்துருது, அது பல ஆயிரம் கோடி ரூபா வேல்யூ வந்துருது. அதை கொண்டு வந்து டெல்லியில விற்க, பாம்பேல விற்க, பெங்களூர்ல விற்க, சென்னையில விற்க அப்படின்னு அவன் கோடீஸ்வரன் ஆகி சினிமா படம்லாம் எடுத்து அதை அரசியல் குடும்பங்கள்ல இருக்கிறவங்களுக்கே ப்ரொடியூசர் ஆயிடுறாங்க. இப்ப உள்ள அப்படி கொண்டு வந்து வெடிக்க வச்சான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னமோ சொல்றாங்கல்ல, நாங்க பிரம்மோஸ் மிசைல் வச்சு நாங்க இந்தியாவை பாதுகாப்போம். நீங்க இந்தியாவை பார்டர்ல பாதுகாத்துவீங்க தலைவா, உள்ளேயே இருந்து வெடிய வச்சா என்ன செய்வீங்க? அந்த கம்ப்யூட்டர் எதுக்கு அப்படின்னா இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கை கண்ட்ரோல் பண்றானா திருச்சி சிறைச்சாலைக்குள்ள உட்காந்து. இப்ப NIA வந்து பிடிக்கிற அளவுக்கு இவங்க என்ன தடவிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல நம்ம போலீஸ்காரங்க. அப்ப உள்ள உட்காந்துக்கிட்டு இவன் இவ்வளவு வேலை பண்றான்னா அவன் அதே மாதிரி உள்ள கொண்டு வந்து வேற விஷயங்களே வச்சிட மாட்டானா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். வணக்கம். ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்திய இராணுவ முப்படைகள் வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதை வந்து மற்ற நாடுகளுக்கும் பிரீஃபிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள் தலைமையிலான குழுக்களை வந்து அமைச்சிருக்காங்க. நாட்டில் வந்து டெரரிசத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
டெரரிசம் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் டெரரிசம் அப்படின்னா என்ன, அதாவது ஒரு மதத்தை சார்ந்த சில மக்களை மூளை செலவை பண்ணி டெரரிஸ்ட் ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு தவறான கருத்து. டெரரிஸ்ட்டை பற்றி இல்லை டெரரிசம்னா என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது எங்கே உருவாச்சுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது புரியாமல் நம்ம எத்தனை தான் முயற்சி பண்ணாலும் டெரரிசத்தை அழிக்க முடியாது. டெரரிசம் எப்போ உருவாகுது அப்படின்னா 1924 ஈஜிப்டில் ஒரு ஐயா ஒரு புஸ்தகம் எழுதுறார். அந்த புஸ்தகத்தில் இருந்து தான் இந்த டெரரிசம்ன்ற விஷயமே உருவாகுது. இந்த புஸ்தகத்தை எழுதின அந்த ஐயா பேர் சையத் குதுப். இவர் தான் இப்போ நீங்கள் உலகம் ஃபுல்லாக நடக்கிற எல்லா டெரரிஸ்டுக்கும் அடிப்படையான மூலகர்த்தா. சையது குதுப் பற்றி உங்களுக்கு தெரியலன்னா இந்த டெரரிசம்னா என்ன அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியாது. இவர் பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அப்துல் நாசர், அவரை பற்றியும் சொல்கிறேன். ஸோ இந்த சையது குதுப் ஐயா எழுதுன அந்த புஸ்தகத்தில் இருக்கிறத பற்றி தான் இப்போ நான் சொல்ல வர்றேன்.
ஓகே.
இது என் கருத்து கிடையாது. அதனால் திடீர்னு யாராவது ஒருத்தவங்க பார்த்துட்டு நீங்கள் வந்து மதசா இதுக்கெல்லாம் அகேன்ஸ்டாக பேசிட்டீங்கன்னு என்னைய வந்து திட்டாதீங்க. புஸ்தகத்தில் இருக்குது சொல்கிறோம், நீங்கள் வேணும்னா புஸ்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள். ஸோ சையது குதுப் ஐயா என்ன சொல்கிறார் அப்படின்னா, 1919 கேலிஃபேட் அப்படின்னு ஒன்று அழிக்கப்படுது. கேலிஃபேட்னா என்ன அப்படின்னா, அதாவது இஸ்லாமிய நாடுன்னு ஒன்று இருக்கணும்னா அந்த இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமிய மதகுரு தான் அந்த நாட்டின் தலைவராக இருக்கணும்னு எழுதுறார். எப்போ ஒரு மதகுருவே நாட்டின் தலைவராகவும் மத சட்டமே நாட்டின் சட்டம், அதாவது ஷரியா சட்டமாகவும் இருக்குதோ அப்பதான் அது பேர் கேலிஃபேட் அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஸோ கடைசியா இருந்த கேலிஃபேட் எதுன்னா ஆட்டோமேன் டர்க்கி எம்பையர். அதை வெள்ளக்கார பையன் வந்து 1919 அதை அழிக்கிறான். அந்த வெள்ளக்காரனை பத்தி தெரியுமில்ல, அவன் ஊருக்கு போனான்னா எல்லாத்தையும் அழிப்பான், அந்த காலம் ஹிஸ்டரி.
ஆமாம்
அதனால போய் அந்த கேலிஃபேட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கொலை செஞ்சுட்டு இனிமே கேலிஃப் கிடையாதுன்னு உடைக்கிறான். உடைச்சிட்டு அதை அந்தந்த ஊர் குட்டி குட்டி ராஜாக்கள் கிட்ட கொடுத்துட்றான், குட்டி குட்டி குடும்பங்கள் கையில கொடுத்துட்றான். அப்ப ஒரு குடும்பத்துல இருந்து வந்தது தான் இந்த சவுதி அரேபியா ராஜ குடும்பங்கள்லாம். இந்த துபாய், அபுதாபிலாம் இப்ப ராஜ குடும்பங்கள் கீழே இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்ல, ஒரு காலத்துல அதெல்லாம் அந்த ஆட்டோமேன் டர்க்கி கேலிஃபேட்டு கீழே இருந்தது.
ஆமாம்.
அதை அழிச்சவன் உடைக்கும் போது குட்டி குட்டி ஜமீன்தார்கள் மாதிரி இருந்த இந்த ஆளுங்க கையில எல்லாம் இனிமே நீ தாண்டா ராஜா, போடா கிங் மொனார்க் அப்படின்னு சொல்லி அவனே பட்டம் அழிச்சு அவங்கள உட்கார வச்சிடறான். அப்ப என்ன ஆகுது, தொடர்ந்து முகமது ஐயா காலத்துல இருந்து தொடர்ந்து வந்த கேலிஃபேட்டு உடையுது. அப்ப 1924 நம்ம ஐயா சையது குதுப் ஐயா வந்து ஈஜிப்ட்ல புஸ்தகம் எழுதுறாரு. அந்த புஸ்தகத்துல அவர் என்ன சொல்றாரு, கார்ல் மார்க்ஸ் எழுதின கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ இருக்கு இல்லைங்களா, தாஸ் கேபிட்டல்ன்ற ரெண்டு புஸ்தகம், அதை எடுத்துக்காட்டா காமிச்சு எழுதுறாரு. இது ரொம்ப முக்கியமான மேட்ரு. தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை படிச்சீங்கன்னா அதோடைய கடைசி பகுதியில கார்ல் மார்க்ஸ் என்ன எழுதியிருப்பாரு, உலக உழைப்பாளர்களே ஒன்று சேருங்கள் முதலாளிகளை எதிர்ப்பதற்காகன்னு முடிப்பார். இவரு அவருக்கு முடிச்ச இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். சையத் குதுப்பையா அவர் புஸ்தகத்துல என்ன எழுதுறாரு, உலக இஸ்லாமியர்களே ஒன்று சேருங்கள் இந்த வெள்ளைக்காரனை எதிர்ப்பதற்காக, அதுல தான் ஆரம்பிக்குது. இந்த யூத கிறிஸ்துவ வெள்ளைக்காரங்களை எதிர்க்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட புஸ்தகமும் அமைப்பும் தான் இந்த சையது குதுப் எழுதின புஸ்தகம் மொத்தம் 74 புஸ்தகத்துக்கு மேல எழுதியிருக்காரு. 50 சொச்சம் புஸ்தகத்துக்கு மேல உலகத்துல தடை செய்யப்பட்டிருக்கிறது. 24 புஸ்தகம் வந்து இன்னும் அவைலபிளா இருக்கு நெட்ல டவுன்லோட் பண்ண. ஸோ அந்த தடை செய்யப்பட்ட புஸ்தகத்தையும் நீங்க வேணும்னா உங்க அட்ரஸ் அட்ரஸ்லாம் கொடுத்து டவுன்லோட் பண்ணலாம். சில யூனிவர்சிட்டிஸ் அதை வச்சிருக்கிறாங்க, வேணும்னா எடுத்து படிக்கலாம். அதுல அவர் ஐயா என்ன சொன்னாரோ அதெல்லாம் இருக்கு, அதனால அதை யாரும் மறைக்கலாம் முடியாது நம்ம. அதுல அவர் வந்து யூதர்களையும் வெள்ளைக்காரங்களையும் எதிர்க்கிறார். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, இந்த யூதர்கள் வெள்ளைக்காரங்க இவங்க தான் நம்மளுடைய கேலிஃபை அழிச்சாங்க, அதனால திரும்ப கேலிஃபை கொண்டு வரணும். உலகம் ஃபுல்லா இஸ்லாமிய ஆட்சி ஒரு காலத்துல இருந்தது, அதே மாதிரி திரும்ப அதை கொண்டு வரணும். ஒரு காலம் வந்து மொத்த ஐரோப்பியாவையுமே இஸ்லாமியர்கள் ஆட்சி செஞ்சோம், அதை திரும்ப கொண்டு வரணும், அந்த காலகட்டம் திரும்ப வரணும்ன்றது தான் அந்த புஸ்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார். அதுக்கு கார்ல் மார்க்ஸோடைய தாஸ் கேபிட்டலை அவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிறார், அது மாதிரியே கொண்டு வரணும். எப்படி கம்யூனிஸ்ட் ரெவல்யூஷன் அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் எழுதினாரோ அதே மாதிரி சையது குதுப் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படின்னு எழுதுறார். எப்படி கார்ல் மார்க்ஸ் ஒரு கம்யூனிஸ்ட் நேஷனை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அதே மாதிரி இவர் இஸ்லாமிக் நேஷனை உருவாக்கணும் அப்படின்றார். அப்ப அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படின்றது நடக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? சையது குதுப் ஐயா அந்த புஸ்தகத்துல எழுதுறாருங்க. அப்படி அவர் எழுதி அது மாதிரியே ஏதாவது ஒரு நாடு நிகழ்ந்ததா? அதுதான் முதல் கேள்வி நம்ம கேட்க வேண்டியது. அவர் ஒரு புஸ்தகம் ஒரு காகிதமா இருந்தது, ஒரு நாடா மாறுச்சு. யார் மூலியமா? லெனின் மூலியமா. அப்படி உருவாக்கப்பட்ட நாடு ஃபர்ஸ்ட் நாடு ரஷ்யா. ஸோ ஃபர்ஸ்ட் அது ரஷ்யன் கம்யூனிஸ்ட் ரெவல்யூஷன். அதே மாதிரி இஸ்லாமிக் ரெவல்யூஷன் நடந்தது ஈரான்ல. இப்ப சையது குதுப் ஐயாவை தூக்குல போட்டாங்க. ஏன்னா அவர் எழுதின புஸ்தகத்தினால உந்தப்பட்டு நிறைய பேரு ஈஜிப்ட்ல சில ரெவல்யூஷன்லாம் செஞ்சு ஈஜிப்ட்ல 3 பிரதம மந்திரிகள் கொல்லப்பட்டாங்க, 2 மினிஸ்டர்கள் கொல்லப்பட்டாங்க. அவரையும் தூக்குல போட்டாங்க. சையது குதுப்பு தூக்குல போடப்பட்டார். அவர் யாரையும் கொல்லல, புஸ்தகம் தான் எழுதினாரு, ஆனா அவரை தூக்குல போட்டாங்க. சையது குதுப்பு மூலியமா இன்ஃபுளுயன்ஸ் ஆனவர் தான் அப்துல் நாசர்ன்றவர். இப்ப நான் அந்த படத்துல காமிக்கிறேன்ல, கூட நிக்கிறார் பாருங்க ஒரு ஐயா, இவர் பேர் அப்துல் நாசர். இந்த அப்துல் நாசர் ஐயா வந்து ஈரானை சேர்ந்தவர். இவர் ஈரானுக்கு போறார். ஈரான்ல இவர் இவருடைய டீச்சிங்ஸ் எல்லாத்தையும் சொல்றார். அங்க இவரை தூக்குல போட்டுறாங்க, இவரும் செத்து போயிடுறாரு. ஆனா அப்துல் நாசருடைய ஸ்டூடெண்ட் இருக்காருல்ல, அவர் தான் கோமேனி அப்படின்னு சொல்றவர். அவர் தான் ஈரான்ல ஃபர்ஸ்ட் இஸ்லாமிக் ரெவல்யூஷனை கொண்டு வர்றார். சோ சையது குதுப் எழுதுனது மூலியமா ஒரே ஒரு இஸ்லாமிக் நாடு உருவாச்சு இந்த உலகத்துல, இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈரான். அது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருவாக்கணும், அதனால உலகத்துல ஒரு குதுப்பையா சொன்ன மாதிரி ரெவல்யூஷனரி ஆர்மிஸை உருவாக்கணும். அதனால எப்படி கம்யூனிஸ்ட் ரெவல்யூஷனரி ஆர்மிஸ் இருந்ததோ, இப்ப எப்படி பாத்தீங்கன்னா மாவோயிஸ்ட், அவங்க அவங்கன்னு சொல்லி இப்படிலாம் இங்க குட்டி குட்டியா அமைப்புகள் இருக்குங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து இதே மாதிரி ரெவல்யூஷனரி ஆர்மியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் இந்த தீவிரவாத அமைப்புகள். முதல் 3 அமைப்புகள் இருந்தது, இந்த புஸ்தகத்திலிருந்து தான் வரும். அந்த 3 அமைப்புகளுடைய கிளை அமைப்புகள் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நீங்க பாக்குற எல்லா தீவிரவாத அமைப்புகளுமே. இவங்க எல்லாருடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை தொடர்ந்து பின்னாடி அப்படியே வால் பிடிச்சு போனீங்கன்னா சையது குதுப்பையா எழுதின புஸ்தகத்துல தான் வந்து நிற்கும். அப்ப குதுப்பையா எழுதின புஸ்தகத்தை நீங்க படிக்கலன்னா அதுல என்ன இருக்குன்னு தெரியாம நீங்களா ஏதாவது ஒண்ணு இல்ல இது மண்டையை கழுவிட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ரொம்ப கிளியரா எழுதுறாரு. அவர் வந்து குரான்ல இருக்கிற சில வாசகங்களே எடுத்துக்காட்டா அவர் புஸ்தகத்துல எழுதியிருக்கிறார். நான் சொல்லலைங்க, அவர் புஸ்தகத்துல இருக்கிறத தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல முடியும்.
ஓகே.
அப்போ வந்து மக்களை வந்து ஒரு புரட்சி படையாக்கி அவங்கள கொலை செய்ய தூண்டுறது தப்பு இல்லை. அப்ப தீவிரவாதத்தை நீங்க எப்படி சொல்லலாம்னு குதுப்பையா கிட்ட கேட்கும் போது இதை இந்த சுரா அட்டாபாவை எடுத்துக்காட்டா காமிக்கிறார். இப்ப நீங்க ISIS தீவிரவாதிகள் வந்து சில பேரை கழுத்தெல்லாம் அறுத்து கொன்னாங்க பத்திரிகையாளர்கள் என்ன நீங்க பார்த்திருப்பீங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
அதுல அவங்க ஒரு குரான்ல ஒரு பகுதியை திறந்து வீடியோ கேமரால காமிச்சு அதை படிச்சு தான் கழுத்தை அறுப்பாங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, இதே வாசகம் தான் சுரா அட்டாபாவை. சோ இப்ப சையது குதுப்பு இப்படி தீவிரவாத எண்ணங்களோட செயல்படும் போது அதே ஈஜிப்ட்ல சில நல்ல மனுஷங்களும் இருந்தாங்க. நாம வந்து இப்படி தீவிரவாத சிந்தனை எல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம அமைதியில தான் இருக்கணும். Islam is religion of piety. பயட்டினா வந்து ஆன்மீகம், இதுல வந்து பாலிட்டிக்கு சம்பந்தம் இல்லை, பாலிட்டினா அரசியலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன நல்ல மனுஷங்கள் இருந்தாங்க. அந்த நல்ல மனுஷங்க சில புஸ்தகம் எழுதுனாங்க. அந்த நல்ல மனுஷங்க எழுதின புஸ்தகத்துல அதே குரான்ல இருந்து சில நல்ல வாக்கியங்களையும் எடுத்து கொடுத்தாங்க. சுரா அல் கேஃபிரோன், இது வந்து இல்ல இல்ல சண்டை போடக்கூடாது, எல்லாம் அமைதியா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சொன்ன வாசகம். இதை அடிப்படையா வச்சு நிறைய பேர் புஸ்தகம் எழுதுனாங்க அதே ஈஜிப்ட்ல. ஸோ அங்கேயே ஈஜிப்ட்லயே ரெண்டு தரப்பான தத்துவ இஸ்லாமிய தத்துவ ஞானிகள் உருவானாங்க. ஒருத்தவங்க தீவிரவாதத்தை ப்ரொமோட் பண்ற குதுப்பும் குதுப்பை சேர்ந்தவங்களும், இன்னொருத்தவங்க குதுப்பை எதிர்த்தவங்க. இப்ப இந்த குதுத்தை எதிர்த்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க எடுத்த வாசகம் வந்து சுரா அல் கெஃபிரோன். அதை ஃபாலோ பண்ணவங்க மிதவாதிகளா, அன்பாளர்களா, அல்லாவை அன்பு செய்பவர்களா ஆக்குனாங்க. சுரா அல் தாபா இதை ஃபாலோ பண்ணவங்க தீவிரவாதிகளா மாறினாங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்பயுமே ஒரு பிரச்சனை இருந்தது. உள்ளேயே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தனை அடிச்சுக்கிட்டானுங்க, ஈஜிப்டுக்குள்ளேயே நடந்த சம்பவம். இப்ப இதே குதுப் வந்து இந்தியாவை பத்தி எழுதியிருக்கிறாரு ஒரு புஸ்தகத்துல, மறந்துடக்கூடாது.
என்னன்னு எழுதியிருக்காரு?
அவர் என்ன சொல்றாரு, இந்தியா தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் கண்ட்ரி அப்படின்னு எழுதியிருக்கிறார்.
ஆனால் மோஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இந்த வேர்ல்டுன்னு சொல்கிறோம்ல.
அது மத்தவங்க சொல்லுவாங்க, குதுப்பு எப்படி சொல்லுவார்? குதுப்பு வந்து தீவிரவாதி, தீவிரவாதிக்கு அவர் தான் தந்தை.
ஓகே.
1924 அவர் தான் அதுக்கு ஆனா போடுறவர். அவர் என்ன சொல்றாரு, இந்தியா ஒரு டேஞ்சரஸான கண்ட்ரி, ஏன் இந்தியா டேஞ்சரஸான கண்ட்ரினா, யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நம்மளை எதிர்த்து அழிப்பாங்க, ஆனா இந்தியா மாத்திரம்தான் நம்மளை அணைச்சு அதோட நம்மளை சேர்த்து கரைச்சிரும், டேஞ்சரா அப்படின்றார். India is a country that dissolves ஐடென்டிட்டின்றார். அது உன்னைய கரைச்சிரும்டா, உன்னை எதுக்காது, உன்னை சண்டை போடாது, உன்னைய உள்ள சேர்த்து உன்னைய சேர்த்து அவனா மாத்திரும். அதனால இந்தியாவை பார்த்து ரொம்ப கவனமா இருங்கன்னாரு. ஏன்னா அவர் என்ன சொன்னாரு, இந்தியால உள்ள இஸ்லாமியர்கள் இஸ்லாம்ல இருந்து வெளியே போறாங்கன்னு அவர் புஸ்தகத்துல எழுதியிருக்காரு. நான் சொல்லலைங்க. அதை எப்படி அவர் சொல்றாருன்னா, இஸ்லாத்துடைய முதல் கோட்பாடு வந்து அல்லாஹ்வை தவிர யாரையும் கும்பிடக்கூடாது. ஆனா இந்திய இஸ்லாமியர்கள் தர்கா வழிபாடுன்னு சொல்லி இறந்தவங்களை எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இறந்தவங்களை கும்பிடுறதுன்றது இந்துக்களுடைய பல மரபு. அதாவது இறந்த பெரியவங்களா இருக்கட்டும், இல்ல ஆன்மீகவாதிகளா இருக்கட்டும், இல்ல ரிஷிகள் முனிவர்கள்னு நம்ம நினைக்கிறவங்களா, ஞானிகளா இருக்கிறவங்களெல்லாம் நம்ம வழிபட ஆரம்பிச்சிருவோம். அதே வழிபாட்டு முறையில அவங்கள ரொம்ப சிறந்த ஞானிகளா இருந்தவங்கள தர்கா வழிபாடுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இஸ்லாத்துடைய முதல் சட்டத்தையே மீறுது. அல்லாஹ்வை தவிர யாரையும் வழிபடக்கூடாது. ஆனா இவங்க வந்து இந்த அவுலியாக்களை எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட போய் ப்ரே பண்றாங்க, பாத்தியா ஓதுறாங்க. ஸோ இஸ்லாத்துல இருந்து இது வெளிப்படுது. அதே மாதிரி இந்திய இஸ்லாமியர்கள் தான் அதிகமா அல்லாஹ்வை பத்தி பாடுறாங்க. இந்த பாட்டு பாடுற இஸ்லாமியர்கள் யாருமே தீவிரவாதத்துக்கு வரமாட்டேன்றாங்க. அதனால எல்லா ஜமாத்துக்கும் போய் சொல்லுங்க, இனி யாரும் அல்லாஹ் பத்தி பாடக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு எழுதி வச்சிருக்கிறார். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாலேயே சமீப காலங்கள்ல நிறைய பேரு அல்லாஹ் பாடல்களே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
நீங்க ஆவரேஜா பாருங்க, நம்ம ரொம்ப அழகழகான பாடல்லாம் பாடியிருக்காருல்ல நம்ம இந்த நாகூர் அனிஃபா ஐயா, இறைவனிடம் கையேந்துங்கள்னு ஒரு பாட்டு பாடுறாரு.
நாகூர் ஹனீஃபா.
அந்த பாட்டை கேட்டா நமக்கே கண்ணுல கண்ணீர் வந்துடும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு பெரும் துயரை நீக்கின்றவன், இல்லையா, எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன்.
ஆமாம்.
எவ்வளவு அழகான வரிகள். இதை கேட்கும் போது நம்மள அறியாம கண்ணுல கண்ணீர் வரும். அப்ப இந்த மாதிரி நல்ல பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கும் போது ஒரு மனுஷனுக்கு தீவிரவாதம் என்ன எப்படிங்க வரும்?
அப்போ இஸ்லாத்தில் பக்தி பாடல்கள் பாடினா ஹராம்னு சொல்ல வரீங்க.
வராது. அப்படி அவர் எழுதியிருக்கிறாருங்க.
ஓகே.
ஹதீஸ்ல இருந்தும் குரான்ல இருந்தும் சில வாசகங்கள் எடுத்து அவருக்கு வேண்டிய மாதிரி அந்த வாசகங்களை மாத்தி போட்டு எழுதுறாரு. அதனால அதை கன்வின்ஸ் ஆயிருக்கிறாங்க சில மக்கள். அதனால அவங்க வந்து நிறைய ஜமாத்துகள்ல இந்த மாதிரி அல்லாஹ் பாட்டெல்லாம் பாடக்கூடாது பாடக்கூடாதுன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இப்ப பாடுறதே இல்லை நிறைய பேர்.
பாங்கு மட்டும் ஊதுறாங்க.
அங்க அது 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 வந்து கால் ஆஃப் பிரேயர்.
ஓகே,
ஆனா பாட்டு எங்கேயாவது வருதுங்களா?
கிடையாது.
இப்ப அடிப்படை என்னன்னா, இப்ப கூட நம்ம சினிமால வந்து நிறைய சினிமா மியூசிக் டைரக்டர்ஸ் இல்லைங்களா, அவங்கள இஸ்லாமுக்கு மாறி இருக்கிறாங்க.
ஆமாம், சினிமா பாடல்கள் பாடுறாங்க, அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது.
இப்போ பாருங்க, இளையராஜா ஐயா ஒரு பெரிய ஞானி, அவருடைய பையன், அவர் பேர் என்னங்க, யுவன் சங்கர் ராஜான்ற தம்பி, அவர் இஸ்லாமுக்கு மாறி இருக்கிறாருன்னு சொன்னாங்க.
யுவன் சங்கர் ராஜ். ஆமாம்,
கரெக்டுங்களா? இப்போ யுவன் சங்கர் ராஜாலாம் அவ்வளோ திறமையான தம்பி, அவர்லாம் அல்லாஹ் பற்றி பாடலாம், பாடுனா நல்லது தானுங்களே. ஆனால் அவர்கிட்ட இருந்து அல்லாஹ் பாடல்கள் ஏதாவது வந்ததுங்களா?
கிடையாது.
இப்போ இவர் எடுங்க, நாகூர் ஹனீஃபா ஐயா இருந்த வரைக்கும் எவ்வளோ பாடல்கள், மாசத்துக்கு எத்தனை பாடல்கள் ரிலீஸ் ஆகும். அப்போ ஏஆர் ரஹ்மான் ஐயாவும்
அவர் 3 மதத்தையும் சேர்த்தே பாடல் பாடியிருப்பார்.
ஏஆர் ரஹ்மான் ஐயாவும் யுவன் சங்கர் ராஜா தம்பியும் இன்னைக்கு வந்து அல்லாஹ் பாடல்களை ரிலீஸ் பண்ணாங்கன்னா எப்படிங்க இருக்கும் நினைச்சு பாருங்க. நம்மளாம் கேட்போம்ல, நம்மளும் கேட்போம், எல்லா மதத்தினரும் கேட்போம்ல, மனசு கருணை ஆயிடும்ல.
ஆமாம்,
தெய்வத்தை நோக்கி பாடி கண்ணுல கண்ணீர் வந்துருச்சுன்னா ஒருத்தன் தீவிரவாதியா இருப்பானா?
முடியாது.
அதாங்க மேட்ரு. இப்ப சையது குதுப் அவர் புஸ்தகத்துல என்ன எழுதுறாரு, பாட விடாத இஸ்லாமியர்களை அல்லாவை பத்தி கருணையா பாட விட்டுறாத, பாடிட்டானா தீவிரவாதி ஆக மாட்டான்டா, போராளியா இருக்க மாட்டான்றார். இப்ப நீங்க தீவிரவாதத்தை எதுக்கணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டியது எல்லா இஸ்லாமியர்களையும் அல்லாஹ் பாடல்கள் பாட வச்சாலே போதும், இவனுங்க தீவிரவாதியா இருக்க மாட்டானுங்க. ஏன்னா சையது குதுப் தீவிரவாதியா இருக்கிறதுக்கு பாடக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்தியாவை பார்த்து அவன் ஏன் டேஞ்சரஸான கண்ட்ரின்னு அவர் எழுதுறாருன்னா, வேற எந்த நாடுமே நம்ம கலாச்சாரத்தை சிதைக்காது, நமக்குள்ளேயே போய் இந்தியாவுடைய ஆன்மீகத்தை நம்ம மக்கள் மனசுலயே திணிச்சிருச்சு, அதனால தான் இவங்க தர்காலெல்லாம் போய் வழிபடுறானுங்க. திரும்ப இவங்களை வந்து இஸ்லாமிய தீவிரவாதத்துக்குள்ள கொண்டு வரணும்னா இவங்களுக்கு தர்கா வழிபாடை நிப்பாட்டணும், இவங்களுக்கு வந்து பாடல்கள் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. இதை வந்து தர்கா வழிபாட்டை இந்தியாவில் நிப்பாட்ட முடியலங்க, ஆனா பாகிஸ்தான்ல பெருமளவு தர்கா வழிபாடை குறைஞ்சிருச்சு.
ஓகே.
ஏன்னா பாகிஸ்தான்ல நிறைய தர்காக்கள்ல வெடி வச்சு அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து தர்கா வழிபாடு அங்க ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்தியாவில முடியல. இப்ப இந்த தீவிரவாத அமைப்புகள்னால உலகம் ஃபுல்லா பாதிப்பு நடக்குது, நமக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதை எதிர்க்கிறதுக்கு வெறும் ஆயுதங்கள் மாத்திரம் பத்தாது, இந்த மாதிரி சிந்தனா திறனும் அதை நோக்கி நம்ம இது பண்ணாதான் தீவிரவாதத்தை எதிர்க்க முடியும்.
இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் உக்ரைன் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஆப்ரேஷன் ஸ்பைடர்னு சொல்லிட்டு. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் ஏதாச்சும் இருக்குமா?
சரி, ஆப்ரேஷன் ஸ்பைடர் வந்து உலக நாடுகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு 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 பயத்தை கிளப்பி இருக்குது. என்ன பயம்னா, ஏசிமெட்ரிக் வார்ஃபேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப நடந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து சில பெரிய ஆர்மி சம்பந்தமா படிக்கிறவங்க நம்ம இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு மூன்றாம் உலகப் போருக்குள்ள போயிட்டோமா போகலையான்றே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Are we already in war அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம மூன்றாம் உலக போருக்குள்ள தான் இருக்கோமான்றதே நம்மளுக்கு சில பேருக்கு தெரியலன்றாங்க. ஏன்னா முதல் உலகப் போரும் ரெண்டாவது உலகப் போரும் நடக்கும்போது இப்படி தான் இருந்தது. சின்ன சின்ன போர்களாக முதல் ஆரம்பிச்சது, அப்புறமேட்டு அதுகெல்லாம் ஒன்றா கிளப் ஆகி பெரும் போராக வெடிச்சது. அது மாதிரி இப்பயும் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக நிறையா குட்டி குட்டி போர்கள் கிளம்பிருச்சு,
தொடங்கிட்டாங்க. அது எப்படி முடிக்குதுன்னு தெரியாமல் இருக்காங்க.
தெரியல அது எப்படி முடிய போகுது. அது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டினா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல யுக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாலஸ்தீன் இஸ்ரேல் போர், இந்தியால குட்டி பிரச்சனை, அந்த சைடு சைனாக்காரன் நான் தைவானை பிடிக்கிறேன்றான். ஸோ உலகம் ஃபுல்லா ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் இருக்கு. இது அந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்தது. வெள்ளக்கார உலகத்துல ஒரு கிரேட் பிளேக்னு ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் தான் முதல் உலகப் போர் ஆரம்பிச்சது. ஒரு பெரிய நோய், அதுக்கப்புறம் போர். சரித்திரம் தன்னைத்தானே திரும்ப நிகழ்விக்கும்னு. அதனால ஒருவேளை அதே மாதிரி நிகழ்விக்குதுன்னா நம்ம இன்னொரு பெரும் போரை நோக்கி போகிறோமா, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, சாதாரணமாக போதா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. ஆனா ரஷ்யால இப்ப நடந்த அந்த ஒரு சம்பவம் அது வந்து ட்ரோஜன் ஹார்ஸ் அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ட்ரோஜன் ஹார்ஸ் அட்டாக்னா என்னன்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை பார்டர்ல எதிர்த்து சண்டை போடுறது இல்லை, அந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு வினை சக்தியை உள்ள அனுப்பி உள்ள இருந்து வந்து அந்த நாட்டை வந்து அழிக்கிறது. இந்த ட்ரோஜன் ஹார்ஸ் அட்டாக் தான் இந்த டெரரிசத்தோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப பெரிய டேஞ்சரா உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்தியாவுமே அதை தான் நம்ம நோக்கி போகணும். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் பார்டர்ல பெரிய பெரிய ஆயுத அஸ்திரங்கள்லாம் வச்சிருந்தாலும், ஏன்னா இப்ப பிரம்மோஸ் ரக மிசைல்லாம் வச்சுக்கிட்டோம், அப்புறம் இந்த L-17 ஒரு புது துப்பாக்கி, அதெல்லாம் நம்ம என்னென்னமோ பண்ணி ரொம்ப திறன்பட நம்ம ஆர்மி இருக்குது. ஆனா ஆர்மி பார்டர்ல திறனா இருக்கிறனால பொதுமக்கள் நாம எல்லாம் சேஃபா இருக்கிறோமா அப்படின்ற கேள்வியை இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்க வச்சிருச்சு. ஏன்னா இந்த வட்டம் பாத்தீங்கன்னா இந்த யுக்ரைன் வந்து சின்ன சின்ன கண்டெய்னர்களை ரஷ்யாக்குள்ள அனுப்பியிருக்கு, சாதாரண சரக்கு கண்டெய்னர் மாதிரி. அதுங்க எப்பயும் போல லாரியில வந்து உள்ள சரக்கு வருது. ஒரு முக்கியமான ஒரு ஏரோப்ளேன் தளவாடத்துக்கு வரும்போது அந்த லாரிகள்ல இருந்து மேல உள்ள மேற்கூரை ஓப்பன் ஆகி அதுல இருந்து ட்ரோன்கள் பறந்து வந்து அங்க இருக்கக்கூடிய நிறைய ஏரோப்ளேன் அது இது எல்லாத்துக்கும் பாம்பு போட்டு எல்லாரையும் கொன்னுட்டாங்க. அது எத்தனையோ பில்லியன் டாலர் லாஸ் ரஷ்யாவுக்குன்றாங்க. இப்ப இதுக்கு பேர் என்னன்னா, அவன் எதிரி வரப்போறானே தெரியாது. இப்ப அதே மாதிரி பாலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல பாத்தீங்கன்னா ஒரு ரேஜருக்குள்ள வெடியை வச்சு வெடிக்க வச்சான் இஸ்ரேல்காரன். அதுவும் அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம், உள்ளே இருந்து உள்ள வெடிக்க வைக்கிறது. அதே மாதிரி லெபனான்ல ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெரிய ஒரு ஆயுத கிடங்கை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. யார் வச்சிருந்தாங்கன்னா அந்த ஹமாஸ் ஆளுங்க வச்சதாக சில பேர் சொல்றாங்க. அது என்னன்னா அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற ஒரு தாது பொருள், அந்த பொருளை கொண்டு வந்து வச்சிருந்திருக்கானுங்க போர்ட்டுல. அந்த போர்ட்டுல இருக்கிற அந்த அமோனியம் நைட்ரேட் ஒரு நாள் வெடிச்சு அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குச்சு. இப்ப அந்த வெடிச்ச வீடியோவை வந்து நான் உங்களுக்கு இதுல காமிக்கிறேன். இது வந்து எவ்வளவு பெரிய வெடி சத்தத்தோட வெடிச்சதுன்னா, அது வெடிச்சது பக்கத்துல உள்ள நாடுகள் வரைக்கும் அந்த வெடி சத்தம் கேட்டுச்சு. பல ஆயிரம் பேரு இதுல வந்து இறந்து போறாங்க. இது ஒரு அணுகுண்டு வெடிச்சா என்ன பலம் இருக்கோ அதுல ஒரு 100ல 10% அணுகுண்டுடைய சக்தியோட வெடிச்சிருக்குது அப்படின்றாங்க. இப்ப நம்ம விவசாயத்துக்கு உரத்துக்கும் போடுறோம், அதை சுத்திகரிப்பு பண்ணோம்னா அது வந்து வெடிப்பொருளாகவும், இந்த பாருங்க எப்படி வெடிக்குது பாருங்க, இப்படி ஒரு வெடிப்பொருளாகவும் மாறும். இந்த அமோனியம் நைட்ரேட்டை வச்சு பெரும் போர்களை வந்து நாடுகள்ல நம்ம வந்து உருவாக்கலாம். இதே அமோனியம் நைட்ரேட்டு நம்மளுடைய மெட்ராஸ் போர்ட்ல 700 டன்னு பிடிக்கப்பட்டு வச்சிருந்ததாக ஹிந்து நியூஸ் பேப்பர்ல வந்தது. இதை ஒருத்தர் வந்து ஹைகோர்ட்ல ஒரு மனுவா போடுறாரு. அப்போ ஹைகோர்ட் இந்த கேஸ் நடத்துது. கேஸ் நடத்தி ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு அது உங்க திரும்ப நியூஸ்ல வந்தது பாருங்க. அப்ப இது எதுவுமே நம்மளுடைய கதை கிடையாது, இது ஏற்கனவே ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு இருக்குது.
ஆனால் இங்கே சென்னையில் 2015 பிடிக்கிறாங்க, 2020 அதுக்கான தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்கல்ல.
ஆமா, அப்ப அது நாள் வரைக்கும் 750 டன்னு அமோனியம் நைட்ரேட்டு நாங்க சென்னைக்குள்ள வச்சிருந்தோம்னு ஒத்துக்குது pollution control board ஒத்துக்கிறாங்க.
ஆமாம், pollution control board
அது 750 தானான்றது தெரியல, பட் கோர்ட்ல 750 ஒத்துக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம 750 டன்னுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். அந்த 750 டன்னுல 50 டன்னை காணாமனு வேற சொல்றாங்க. கேட்டா மழை பெஞ்சது கரைஞ்சு போயிருச்சுன்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னா நம்பினாதான்ப்பா சோறுன்ற மாதிரி இருக்கிறனால நம்மளும் சரின்னு போயிடுறோம். ஆனா இத்தனை வருஷமா அந்த 50 டன் எங்க போச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
சரியா?
750 டன் இப்பயும் எங்க இருக்குன்றது நம்ம யாருக்கும் முழுசா தெரியாது.
அது எப்படி 750 டன்னில் 50 டன் மட்டும் மழையால் நனைஞ்சு போயிருக்கு?
போகுதுன்றாங்க. நம்ம என்னங்க சொல்றதுக்கு இருக்கு? இது வந்து வெடிப்பொருளானா ஆமா வெடிப்பொருள்னு உங்க ஒத்துக்கிறாங்க. ஒரு இடத்துல சவுத் கொரியாவுக்கு போச்சு, அது இது நாங்க பிடிச்சோம் குடிச்சோம்னு உங்க சொல்றாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியலங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இதெல்லாம் சில சில ஆயுதம் செய்யறவங்களுக்கோ யாருக்கோ வித்து இருக்குன்றாங்க. அந்த கம்பெனி பேர் கூட ஸ்ரீ அம்மன், ஆமா ஸ்ரீ அம்மன் கெமிக்கல்ஸ்னு கர்னூல் மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
ஸ்ரீ அம்மன் கெமிக்கல்னு சொல்லிட்டு கரூர் மாவட்டத்தை சேர்த்து.
ஆனா இது 2020ங்களாங்க.
ஆமாம்.
அப்பயே இந்த கேஸ் வந்து யாரு காதுக்கும் பெருசா கேட்காம மூடி அப்படியே முடிஞ்சு போச்சுங்க. அப்ப உள்ளே ஒருத்தன் இருந்தா உங்க டிஃபென்ஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தா என்னங்க அர்த்தம்? பார்டர்ல ஸ்ட்ராங்கு, அதுக்காக நம்ம நாட்டுக்குள்ளே உள்ள வந்து வச்சான்னா என்ன பண்றது? இந்த ஒரு வடிவேலு ஜோக்கு இருக்குல்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்.
ஆனால் அந்த நிறுவனம் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த குவாரிகள் வெடிக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு.
அவங்க என்னமோ சொல்றாங்கங்க. 750 டன்னு எதுக்குங்க? அதுவும் சென்னை போர்ட்ல திடீர்னு வெடிச்சதுன்னா சென்னையில எத்தனை கோடி மக்கள் இருக்கோம் இல்லையா? நம்ம உயிர்கள்லாம் என்ன ஆகும்? யார் இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது? அப்ப இவ்வளவு பெரிய வெடிப்பொருளை
அது கரூர்லேருந்து இங்கே ரோட் டிரான்ஸ்போர்ட் வழியாக தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
கொண்டு வந்து இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இது கோர்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பொதுமக்களுக்கு இப்போதைக்கு சினிமா அது இது இதுகள்ல தானே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி முக்கிய செய்திகள், அவங்க உயிர் சம்பந்தமான, அவங்க வாழ்வு சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் மக்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்களா நம்ம பத்திரிகைக்காரங்க? யாரும் இதை பத்தி பேசுறது கிடையாது. இப்ப இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, பெங்களூரு, பூனே, டெல்லி, புல்வாமா தீவிரவாதிகளால் வைத்து வெடிக்கப்பட்டு மக்கள் கொலை செய்யப்பட்ட வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்ட கெமிக்கல் வந்து அமோனியம் நைட்ரேட்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப இந்த தீவிரவாதி பசங்க நம்ம மக்களை கொல்றதுக்கு பயன்படுத்துற கெமிக்கல் எதுங்க?
Ammonium nitrate,
Ammonium nitrate. இது எங்கெங்க அதிகமா கண்டுபிடிக்கப்பட்டது? சென்னை போர்ட்ல. சென்னை போர்ட்ல காணாம போனது எத்தங்க? 50 டன்னு. அவ்வளவு வெடிமருந்து எங்கங்க போச்சு? இவங்க கரைஞ்சு போச்சுன்றாங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? 750 டன்னு வெடிச்சிருந்தா, வெடிச்சா என்னங்க ஆகும்? ஒரு அணுகுண்டுக்கு, ஒரு 10% அணுகுண்டுக்கு சமம். அதை வந்து உள்மடியில கட்டி வச்ச மாதிரி இது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இந்த ரிப்போர்ட்டோட இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இதை பத்தி எந்த பத்திரிகையும் பேசல, பொதுமக்களும் பேசல. ஏன்னா இப்ப ரஷ்யா யுக்ரைன்ல நடக்கிற பிரச்சனை நம்மளுக்கு சில விஷயங்களை யோசிக்க வைக்குது. ஏன்னா சமீப காலங்கள்ல ஒரு விஷயம் வந்தது. இந்த சைனாக்காரன் வந்து ஸ்ரீலங்கால இருந்து இந்த மெத்தாம்பிட்டமின்ற ஒரு தாது பொருளை தயார் பண்ற 2 கெமிக்கலை கொண்டு வந்து இங்க நம்ம திருச்சி, கேரளா, ஆமா, இந்த மெட்ராஸ் பக்கத்துல இருக்கிற சில கேங் பசங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
மெத்தபெட்டமைன், ராமநாதபுரம் இந்த மாதிரி பகுதிகள்லாம்.
இந்த கேங் பசங்கள்லாம் அந்த கெமிக்கலை வாங்கி ஒன்னா சேர்த்தாங்கன்னா மெத்தாம்பிட்டமினா வந்துருது. அது பல ஆயிரம் கோடி ரூபா வேல்யூ வந்துருது. அதை கொண்டு வந்து டெல்லியில விற்க, பாம்பேல விற்க, பெங்களூர்ல விற்க, சென்னையில விற்க அப்படின்னு அவன் கோடீஸ்வரன் ஆகி சினிமா படம்லாம் எடுத்து அதை அரசியல் குடும்பங்கள்ல இருக்கிறவங்களுக்கே ப்ரொடியூசர் ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு பணக்காரன் ஆயிடுறானுங்க. இப்ப கூட 2 பேரை பிடிச்சி மேல வச்சிருக்காங்கல்ல டெல்லிக்காரங்க.
ஆமாம்,
அப்போ அவ்வளவு பணம் வச்சிருக்கானுங்க. இப்ப ரிலீஸ் ஆகி, ஆனா கேள்வி என்னன்னாங்க, இந்த மெத்தாம்பிட்டமினை சைனாக்காரன் நேரடியா போய் விற்க வேண்டியதானுங்க யூரோப்ல.
வச்சுதாங்க ரிலீஸ் ஆயிட்டார் அவரு.
இந்தியாவில கொண்டு வந்து கொடுத்துதான் இந்தியா மூலியமா யூரோப்புக்கு போய் தான் விற்கணுங்களா? இதை கேட்கும்போது ஒரு போலீஸ்காரரு, சைனாவுடைய நோக்கம் இந்த மெத்தை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்து நம்மளை போதக்காரன் ஆக்குறது மாத்திரம் கிடையாது. இந்த மெத்தாம்பிட்டமின் இங்க கொடுக்கும் போது இங்க ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பேர் இதை வச்சு சாப்பிட்டு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதனால பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு நெக்சஸ் உருவாயிரும், கிரைம் சிண்டிகேட்டுன்னு. இப்ப இந்த கிரைம் சிண்டிகேட்டு இந்த மெத்தை விற்கிறது மூலியமா தானே உருவாகுது. இந்த சிண்டிகேட் மூலியமா வர்ற பணம் அரசியல் குடும்பங்களுக்கு போகும், அரசியல்வாதிகளுக்கு போகும், அதிகாரிகளுக்கு போகும், ஜட்ஜிகளுக்கு போகும். அப்ப இதை ஃபுல்லா அந்த கிரைம் சிண்டிகேட் கண்ட்ரோல் பண்ணிடுமா? இந்த கிரைம் சிண்டிகேட்டுக்கு பின்னாடி யார் இருப்பா? ஸ்ரீலங்கால இருக்கிற ஒரு சைனீஸ் ஆள் இருப்பான், கரெக்டுங்களா? அவன் நேரடியா சைனீஸ் அரசாங்கத்தோடயோ இல்ல சைனீஸ் உளவுத்துறையோடயோ கனெக்டடா இருப்பான்.
ஆமாம்,
நாளைக்கு சைனீஸ் உளவுத்துறை இங்க கொண்டு வந்து ஒரு வெடி வைக்கணும்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்க. இப்ப யுக்ரைன்ல நடந்த, யுக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு வச்சான் பாத்தீங்களா ஸ்பைடர் அட்டாக், அது மாதிரியோ இல்ல இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு அட்டாக் பண்ண மாதிரியோ இல்ல லெபனான்ல வைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு வெடியை இங்க கூட நம்ம கூட வைக்கணும்னு நினைச்சிட்டான் சைனாக்காரன்னு வச்சுக்கோங்க. அவன் எதுக்குங்க மிசைல் அனுப்பணும்? இந்த கிரைம் சிண்டிகேட்டே யூஸ் பண்ணிப்பான்ல. ஏன்னா இவன் தான் போலீஸ்காரன்ல இருந்து போற வரவன்ல இருந்து அரசியல் குடும்பம் வரைக்கும் லஞ்சம் கொடுத்து வச்சிருக்கிறானே. இவங்க திருட்டு காசை நியூசிலாந்துக்கு சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு போறதுக்கும் இந்த சிண்டிகேட் பயன்படும். இந்த திருட்டுத்தனமா மெத்தாம்பிட்டமினை உள்ள கொண்டு வந்து விற்கிறதுக்கு, சினிமா படம் எடுக்கிறதுக்கு பயன்படும். அப்ப நாளைக்கு திடீர்னு வெடி மருந்து கொண்டு வரணும்னாலும் இவங்க மூலியமா உள்ள கொண்டு வந்துருவான். இப்ப உள்ள அப்படி கொண்டு வந்து வெடிக்க வச்சான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னமோ சொல்றாங்கல்ல, நாங்க பிரம்மோஸ் மிசைல் வச்சு நாங்க இந்தியாவை பாதுகாப்போம். நீங்க இந்தியாவை பார்டர்ல பாதுகாத்துவீங்க தலைவா, உள்ளேயே இருந்து வெடிய வச்சா என்ன செய்வீங்க? இப்ப இந்த ட்ரோஜன் ஹார்ஸ் அட்டாக்ன்றது இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா வாய்ப்பு இருக்குன்னு ஹைகோர்ட் கொடுத்த ஆர்டர்ல காமிக்குது நம்மளுக்கு. ஹைகோர்ட் வந்து இங்க உள்ள கொண்டு வந்து பேர் என்ன, இந்த கெமிக்கல் உள்ள வச்சிருக்கிறான், சென்னை போர்ட்ல அமோனியம் நைட்ரேட்டை வச்சிருக்கிறான். திருச்சி சிறைச்சாலை போலீஸ் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கு. சிறைச்சாலைக்குள்ள கம்ப்யூட்டர்லாம் வச்சு KFC chicken வாங்கி ஆர்டர் பண்ணி பர்த்டே கொண்டாடி, அந்த கம்ப்யூட்டர் எதுக்கு அப்படின்னா இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கை கண்ட்ரோல் பண்றானா திருச்சி சிறைச்சாலைக்குள்ள உட்காந்து. இப்ப NIA வந்து பிடிக்கிற அளவுக்கு இவங்க என்ன தடவிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல நம்ம போலீஸ்காரங்க. அப்ப உள்ள உட்காந்துக்கிட்டு இவன் இவ்வளவு வேலை பண்றான்னா அவன் அதே மாதிரி உள்ள கொண்டு வந்து வேற விஷயங்களே வச்சிட மாட்டானா? அப்ப நம்மளுக்கு என்ன நம்ம கண்ட்ரோல் இருக்கு? ஆர்மி மாத்திரம் ஸ்ட்ராங், இங்க உள்ள போலீஸ் வீக். இங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க பார்டர் ஓபன் பண்ணிடுவாங்கன்னா இது பார்டர் ஸ்டேட்டுங்க, கடல் எல்லா பக்கமும் இருக்குது. எல்லா திருட்டு பேரும் உள்ள வந்து வேலையை செஞ்சுட்டு வெளியே போனான்னா இந்த பர்டிகுலர் விஷயம் இந்த தீவிரவாத விஷயங்களோட ஒண்ணு சேர்ந்ததுன்னு வச்சுங்களேன், ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன். இது யாராவது ஒருத்தவங்க யோசிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. பொதுமக்களுக்குமே மெத்தாம்பிட்டமினை பத்தியோ இல்ல அமோனியம் நைட்ரேட்டை பத்தியோ இல்ல இந்த மாதிரி சம்பவங்கள் இங்க நிகழ்றதை பத்தியோ பெரிய லெவல்ல விழிப்புணர்வு இல்லை. அது இருந்தா ரொம்ப நல்லது.